சாந்தனின் உடலை இலங்கை கொண்டு செல்வதற்கான தடையில்லா சான்றிதழை சென்னை காவல் ஆணையரகம் வழங்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நௌஷாத்திடம் கேட்கலாம். வணக்கம் நௌஷாத், சாந்தன் உடல் எப்போது இலங்கைக்கு கொண்டு செல்லப்படுகிறது, விவரம் என்ன?
குறிப்பாக சாந்தனுடைய உயிரானது இன்று காலை மாரடைப்பின் காரணமாக ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார். அவர் உயிரிழந்ததையொட்டி தொடர்ந்து பேரறிவாளன் உள்ளிட்டோரும் நேரடியாக சென்று அவர் உடலுக்கு இரங்கல் தெரிவித்து வந்தனர். மேலும் ஆஹ் இது குறிப்பா சொல்லணும்னா இவர் வந்து இவருடைய உடலை இலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டு, இதனால் சென்னை மாநகர காவல் ஆணையரை பொறுத்த வரைக்குமே அவர் உடலை கொண்டு செல்வதற்கான அனுமதியும் கொடுத்து விட்டார். இருந்த போதிலும் இலங்கை தூதரகத்தை அணிந்து கார்கோ விமானம் மூலமாக அவர் உடலை கொண்டு செல்வதற்கான அனுமதி பெற காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டு, இருந்த போதிலும் இலங்கை தூதரம் அது விரைவாக கொடுத்துவிடும் என அவருடைய வட்டாரங்கள். மேலும் குறிப்பாக இது பல தலைவர்கள் அவர் உடலுக்கு குறிப்பாக அஞ்சலி செலுத்துகிறார். இதனை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவிக்கும் போது, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு விடுதலையான நான்கு பேரும் தங்களுடைய தாயகத்துக்கு திரும்பவில்லை. சிறையிலிருந்து விடுதலை பெற்றாலும் அவர்கள் வீட்டுக்கு செல்ல முடியாமல் இருந்து வந்தார்கள். சிறப்பு முகாம் என்ற பெயரில் எந்த வசதியும் இல்லாத ஒரு இடத்தில் சாந்தன், முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் ஆகிய நால்வரும் அடைக்கப்பட்டனர். சாந்தன் தன்னுடைய தாயகத்திற்கு உடன் திரும்ப வேண்டும் என போராடி வந்தார். உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் கூட அவர் அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பப்படவில்லை என்று வேதனைக்குரியது. சாந்தனுடைய உடலை ஈழத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு அவருடைய உறவினர்கள் இங்கு வந்துள்ளனர். இந்நிலையில் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டுள்ள மீதியுள்ள மூவரையும் அவர்கள் விரும்புகின்ற பகுதியில் தங்க மத்திய அரசு அனுமதிக்க வேண்டும் என தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் பேரறிவாளன், நளினி, ரவிச்சந்திரன் ஆகிய மூவரும் தமிழகத்தில் தங்கள் குடும்பத்தினரோடு வசித்து வருகிறார்கள். அதே போல மீதமுள்ளவர்களையும் உடனடியாக தங்கள் குடும்பத்தினரோடு தங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். உச்சநீதிமன்ற தீர்ப்பையொட்டி சிறையில் இருந்து விடுதலை ஆன பிறகும் தேச நலன் என்ற பெயரில் சிறப்பு முகாமில் வைப்பது இயற்கை நீதிக்கு எதிரானது என அவர் தெரிவித்தார். மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதேதான் அவர்கள் தொடர்ந்து அந்த இலங்கை அந்த இலங்கை முகாமை பொறுத்தவரைக்குமே போதுமான அடிப்படை வசதியிலிருந்தே தொடர்ந்து முதல்வருக்கு இரண்டு முறை கடிதம் கூட எழுதியிருந்தார். மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த நிலையில் தான் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக இது போல நிலைமை மற்றவருக்கு வந்துக்கூடாது என மற்ற அரசியல் கட்சி பிரமுகர்களும் கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த போதிலும் கூட அவர் உடலை எடுத்து செல்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் தமிழக அரசு சார்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சுரேஷ் ராஜன்.